பழனி தம்பி வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம் பழனி தம்பி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்பு கலந்த வணக்கம். சாப்பிட்டீங்களா? நீங்கள் குடும்பத்தில் எல்லாருமே நலமாக்கா? லைக் போட்டு விட்டேன் அக்கா. நல்லா இருக்கோம் பழனி தம்பி, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? சத்தம் காணும், சத்தம் வந்துருச்சுங்களா? இப்போ வந்துருச்சுங்களா பழனி தம்பி? ரஞ்சித் பிரதர் வாங்க, வணக்கம். இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பழனி தம்பி யோசிக்கிறாங்க. லைக்குடன் சகோதரி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி ரஞ்சித் பிரதர்.
மூர்த்தி பரமசிவம் பிரதர் வந்திருக்கீங்க, வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ரஞ்சித் பிரதர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம். லைவ் வரும் உறவுகள் லைக் போடுங்க, கமெண்ட் செய்யுங்க நீங்கள் அப்படின்னு இருக்காங்க நம்ம பழனி தம்பி. நான் நல்லா இருக்கிறேன், சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க மூர்த்தி பிரதர். மூர்த்தி பிரதர் நாங்கள் சாப்பிட்டாச்சு. என்ன ஊர் மூர்த்தி பிரதர் நீங்கள்? நலமாக இருக்கிறேன் சகோதரி எப்படி இருக்காங்க? மகிழ்ச்சி மகிழ்ச்சி ரஞ்சித் பிரதர். ஆப்பிள் அக்கா என்னப்பா ஆப்பிள் அக்காவை காணும்ப்பா, என்னன்னு தெரில பழனி தம்பி காணும். சாப்பிட்டீங்களா பழனி தம்பி? என்ன சாப்பிட்டீங்க? ரஞ்சித் பிரதர் என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? சிவகாசிங்களா? சரி சரி. தஞ்சாவூர் தஞ்சாவூர்னாங்க. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட். ஒரு நிமிஷங்களா? சரி சரி பழனி தம்பி. பழனி சகோ வணக்கம் அப்படின்னு இருக்காங்க ரஞ்சித் பிரதர். ரஞ்சித் பிரதர் ஏற்கனவே நீங்கள் வந்திருக்கீங்களா? ஆனால் பேர் பார்த்த மாதிரி இருக்கு, ஆனால் டிபி புதுசாக பார்க்குற மாதிரி தெரியுது எனக்கு. அதுதான் அப்பத்துலேருந்து நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ரஞ்சித் வணக்கம் அப்படின்னு இருக்காங்க பழனி தம்பி. பழனி தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ரஞ்சித் பிரதர் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா நீங்கள்? நம்ம மூர்த்தி பிரதர் சாப்பிட்டீங்களா? அக்கா வந்து விட்டேன். ஆப்பிள் அக்கா வருவாங்க பாருங்கள். நீங்கள் அப்படிங்களா? அப்படி என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேறு சேனலாக இருக்காங்களா அவங்க? அரவிந்தன் அண்ணா வாங்க வணக்கம். இரவு வணக்கம் அரவிந்தன் அண்ணா. சாப்பிட்டேனக்கா நான் தோசை மட்டன் கிரேவி அக்கா. சரி சரி பழனி தம்பி. அரவிந்தன் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன கோவிந்தராஜ் அண்ணா லைவ்ல பார்த்தீங்களா? நான் கமெண்ட் போட்டேன். கோவிந்தராஜ் அண்ணா சைலண்ட் லைவ் போல இருக்கு, அவங்க சத்தமே காணோம். அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன். திரும்ப வந்து உள்ள வந்து பார்த்தா நீங்கள் இருந்தீங்க அரவிந்தன் அண்ணா. வாங்க பழனி முருகர் வணக்கம் அப்படின்னு இருக்காங்க அரவிந்தன் அண்ணா. அரவிந்தன் அண்ணா வணக்கம் அப்படி இருக்காங்க பழனி தம்பி. வணக்கம் கோபி தம்பி வாங்க வணக்கம். இரவு வணக்கம் கோபி தம்பி. ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? பழனி நண்பா வணக்கம் அப்படி இருக்காங்க கோபி தம்பி. இன்னும் சாப்பிடல சிஸ்டர், சப்பாத்தி ரெடியாக இருக்குது, இனிமேல் தான் சாப்பிடணும். அப்படிங்களா? சரி சரி அரவிந்தன் அண்ணா. அரவிந்த் நண்பா வணக்கம் அப்படின்னு இருக்காங்க கோபி தம்பி. வணக்கம் சுப்ரீம் ஸ்டார் ஹீரோ வணக்கம். சாப்பிட்டீங்களா நீங்கள் அப்படி கேட்டிருக்காங்க பழனி தம்பி. ஓ சுப்ரீம் ஸ்டாருங்களா? நல்ல பேராக இருக்குது. அதான் கேட்டேன் ரெண்டு சரி இருக்கீங்களா அப்படின்ட்டு கேட்டேன், பதில் இல்லை வந்து விட்டேன். ஆமாங்க, அவங்களும் சைலண்ட் லைவ் தான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து திரும்ப போய் பார்த்தேன், அவங்க பேசுகிறாங்களா அப்படின்னு திரும்ப போய் பார்த்தேன். அப்போ உங்களோட கமெண்ட் இருந்தது. சாப்பிட்டேன் சிஸ்டர் அப்படின்னு இருக்காங்க. என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் நைட்டுக்கு? அரவிந்தன் அண்ணா hero brother, sorry hero brother வணக்கம் அப்படின்னு இருக்காங்க அரவிந்தன் அண்ணா. பழனி நண்பா அப்படி சொல்லி சிரிக்கிறாங்க ஹீரோ தம்பி. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டுட்டேன் ஹீரோ தம்பி. தோசை தான் சாப்பிட்டாச்சு. பழனி தம்பி அங்கே தோசை தான் போல இருக்குது. அரவிந்த் அண்ணா வீட்டில் சப்பாத்தி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
கீதா சிஸ்டர் வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் கீதா சிஸ்டர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் நான் அப்படி இருக்காங்க பழனி தம்பி. நான் ரைஸ் அண்டு மட்டன் அப்படின்ட்டு இருக்காங்க. Okay okay brother. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நலமா? நல்லா இருக்கோம் சிஸ்டர். கீதா சிஸ்டர் சாப்பிட்டாச்சு. நம்ம வீட்டில் இன்னைக்கு தோசை தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்டதுக்கு நன்றி கீதா சிஸ்டர். கீதாக்கா வணக்கம் அப்படின்னு இருக்காங்க பழனி தம்பி. சூப்பர் பழனி நண்பா அப்படின்னு இருக்காங்க ஹீரோ தம்பி. கீதாக்கா சாப்பிட்டீங்களா? நீங்கள் குடும்பத்தில் அனைவருமே நலமாக்கா அப்படி கேட்டிருக்காங்க பழனி தம்பி. பழனி தம்பி இரவு வணக்கம் அப்படின்னு இருக்காங்க கீதா சிஸ்டர். சிக்கன் வறுவல் தேங்காய் சட்னி. அப்படிங்களா? சப்பாத்திக்கு சைடிஷ்ங்களா? சரி சரி அரவிந்தண்ணா சூப்பர் தான். தேங்காய் சட்னியும் சப்பாத்தியும் நல்லா இருக்கும் அரவிந்தண்ணா. சாப்பிட்டேன் தம்பி, நல்லா இருக்கு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அப்படி கேட்டிருக்காங்க நம்ம Geetha sister. Super Aravind bro அப்படின்னு இருக்காங்க ஹீரோ தம்பி. மணி பிரதர் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செவன்த் லைக் போட்டதுக்கு நன்றி மணி பிரதர். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கீதா சிஸ்டர் மழை பெய்யுதுங்களா ஊரில்? இங்கே மழை தான். சாயந்தரம் வெறும் தூறல் மட்டும் தான் இருந்தது. இப்போ நல்ல மழை. அங்கே எப்படி இருக்கு கீதா சிஸ்டர்? அக்கா இருக்கேன் அக்கா அப்படின்ட்டு அலௌன்ஸ் பண்ணுறாங்க நம்ம பழனி தம்பி. குக்கர் தம்பி வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க குக்கர் தம்பி? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா குக்கர் தம்பி? இனிய இரவு வணக்கம் அப்படின்னு இருக்காங்க மணி பிரதர். ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் குக்கர் தம்பி. ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மணி நலமே நலமே அப்படின்னு இருக்காங்க மணி பிரதர். குர்குரே சாரி குறுக்குறை குக்கர் நண்பா அப்படின்னு இருக்காங்க நம்ம பழனி தம்பி. நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன், எல்லாரும் நலம் சிஸ்டர் அப்படின்னு இருக்காங்க குக்கர் தம்பி. சாரி சிஸ்டர், கொஞ்சம் அவசர வேலை காரணமாக செல்ல வேண்டியதாக போச்சு சிஸ்டர். ஒன்றும் பிரச்சனை இல்லை கோபி தம்பி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் தான் நானும் அதுக்கப்புறம் லைவ் போட்டேன். அதுக்கப்புறம் நானும் கட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நேரம் போடலை, ஏன்னா எதிர்பார்த்த ஆள் வரல. அவங்க இருந்தால் வந்து டுகெதர் லைவ் போடலாம், அவங்களும் இல்லை அப்படின்றனால நானும் கட் பண்ணிட்டேன் கோபி தம்பி, சீக்கிரமாகவே கட் பண்ணிட்டேன். சஷ்டிக்கு இல்லம் வாங்க சிஸ்டர் வாங்க. எப்படி இருக்கீங்க அக்கா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பள்ளி ப்ரோ ஹாய் அப்படின்னு இருக்காங்க நம்ம குக்கர் தம்பி.
சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா சிஸ்டர்? சூப்பர் சிஸ்டர், தம்ஸ் அப் அப்படின்னு இருக்காங்க. ஆமாம், கொஞ்ச நேரத்தில் முடிச்சிட்டேன் கீரை தம்பி. என்ன சொன்னீங்க புரியல சிஸ்டர். மழை பெய்யுதுங்களான்னு கேட்டேன் கீதா சிஸ்டர். மழை பெய்யுதான்னு கேட்டேன் உங்கள் ஊரில். சாரி சிஸ்டர், நான் பை அப்படின்னு இருக்காங்க. ஏன் என்னாச்சு குக்கர் தம்பி, என்னாச்சு? இங்கே மழை பெய்யுது, சத்தம் கேட்குது. ஆமாம், நம்ம ஊரில் மழை தான், சத்தம் கேட்குதுங்களா? நான் இங்கு நலம், அங்கு நீங்கள் நலமாக சாப்பிட்டாச்சா? நீங்கள் நல்லா இருக்கோம் சார் சிஸ்டர், நல்லா இருக்கோம், சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? லைவ் எல்லாம் போட்டிங்களா? நெக்ஸ்ட் லைவ் பார்க்கலாம். ஓகே ஓகே குக்கர் தம்பி, ஓகே ஓகே, ஃப்ரீயாக இருக்கப்ப பேசலாம். மகிழ்ச்சி குக்கர் தம்பி, என்னோட நேரலைக்கு வந்து பேசியிருந்ததில். குக்கர் எப்படி இருக்கீங்க?